வணக்கம்.
வணக்கம் சார்.
சோஃபியா இருக்காங்களா?
இதோ பக்கத்துல இருக்காங்க.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த சோஃபியா அவர்களிடம் Kamal Haasan அவர்கள் பேசினார்.
சரி, ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன். அது பெரிய சாதனை. நீங்க அதை தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு
சோஃபியா அவர்களின் மேல் படிப்பிற்கான செலவை தான் ஏற்பதாக Kamal Haasan அவர்கள் கூறினார்.
மேல் படிப்புக்கான உதவி இப்ப நீங்க பள்ளி முடிக்கிறவரெல்லாம் நான் பண்றேன். அதுக்கப்புறம் என்னை வந்து மீட் பண்ணுங்க, பேசுவோம். எங்க போகணும் என்னங்கிறது நீங்களும் முடிவு பண்ணுங்க, அவங்களையும் பேசுங்க. எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் நான் கேட்கிறேன்.
உங்கள் கனவை சுருக்கிக் கொள்ளாதீர்கள், நீங்கள் நினைப்பதை படியுங்கள். உங்கள் மார்க்கை நான் பார்த்தேன், வேறு லெவலில் மார்க் இருக்குது என்று Kamal Haasan அவர்கள் பேசினார்.
கனவை சுருக்கிக்காதீங்க. நல்லா படிப்பு வருது, எதுக்கு சுருக்கணும்? உங்க மார்க்கெல்லாம் பார்த்தேன் நான். நான் என்னோட ஸ்கூல் காலத்துல நான் அந்த மாதிரி மார்க்கெல்லாம் பார்த்ததே இல்லை. என் பக்கத்துல உட்கார்ற பையன் கூட பார்த்தது இல்லை. அதனால நல்லா படிக்கிறவங்களை கண்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நல்லா படிங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க.